Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகாவுக்கு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போனதும் கோபியும் பின்னாடியே போயிட்டு, என்ன ராதிகா நீ பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறது ஏதாவது ஒன்றாவது சரியா இருக்கா, எதுவுமே சரியில்லை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் கோபி, அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ண கிடையாதுன்னு சொன்னதும் உனக்கு கொஞ்சம் அது அறிவு இருந்தால் இப்படியெல்லாம் நீ பண்ணியிருப்பியா, பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க கோபி, எனக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுதோ நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உன்னுடைய புருஷன், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ செய்யணும், அதை நீங்கள் சொல்லாதீங்க. எனக்கு யார் பக்கம் பேசுறது நியாயம் படுதோ அவங்க பக்கம் தான் என்னால் பேச முடியும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ராதிகா பேசுகிறாங்க. உடனே கோபி நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அடிக்க வராங்க. என்ன கோபி என்னை அடிப்பீங்களா, அடிச்சு தான் பாருங்களேன், நான் ஒன்றும் பாக்கிய மாதிரி கிடையாது, நீங்கள் திட்டுற திட்டெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம், அடிச்சுக்கிட்டா அடுத்த நிமிஷம் அட்லீஸ்ட் நீங்கள் கையை ஓங்கினாங்கன்னா உடனே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை ஜெயிலுக்கு தள்ளிடுவேன், ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு ராதிகா கோபியை மிரட்டிட்டு போகிறாங்க. கோபி என்னது, என்ன ஜெயிலில் தள்ளுவியா, என்ன பழக்கம் இதுன்னு சொல்லிட்டு கோபி ஒரு பக்கம் ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.